அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமைப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போகுது, இந்த சனி பகவானால் நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்களா அல்லது ஏதாவது பரிகாரம் ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீதியின் கடவுளாக கருதப்படுபவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது வக்ரக பயிற்சி. முதல்ல வக்ரக பயிற்சி அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வக்ரக பயிற்சி அப்படின்னா சனி பகவான் இது நாள் வரைகளுக்கும் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் கெடு பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் சில நல்ல பலன்களையும், யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் சில கெடு பலன்களையும் மாற்றி வழங்குவார். இந்த வக்கரக காலத்தில் சனி பகவான் இந்த 138 நாளுமே சனி பகவான் இவ்வாறு தான் செய்வார். என்னன்னா தொடர்ந்து ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு வருடத்தில் இந்த 138 நாளைக்கு 4 மாதம், இந்த 4 மாத காலம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக வக்கரக பயிற்சி பின்னோக்கி நகர்ந்து சில நல்ல பலன்களை மாற்றி தருவார் சனி பகவான். இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீதி கடவுளாக கருதப்படும் சனி பகவான் என்னென்ன நற்பலன்களை வழங்கியிருக்கிறார், எந்த ராசியில வக்ரக பயிற்சி நடக்க இருக்கு, இதை எல்லாமே பார்க்கலாம். கும்ப ராசியிலிருந்து வக்ரக நிலை பின்னோக்கி நகர்வதால், அதாவது கும்ப ராசியில கடைசி நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னா பூரட்டாதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதி தாங்க இந்த வக்ரக பயிற்சி நடந்திருக்கு. இது நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்ரக காலங்கள் வந்து சனி பகவான் இப்படி பின்னோக்கி நகர்ந்த அவிட்ட நட்சத்திரத்து வரைக்கும் செல்ல இருக்கிறார். அதன் பிறகுதான் நார்மலாக முன்னோக்கி பயணம் செய்வார். இந்த பின்னோக்கு நகர்வுனால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது பாதகம் இருக்கா இல்லது ஏதாவது நன்மை நடக்க போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் வரை ஒரே ராசியில் பயணம் செல்லக்கூடியவர் சனி பகவான். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்லாமல் 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களையும் சில கெடு பலன்களையும் கொடுக்க வல்லவர் சனி பகவான். அதோடு மட்டுமல்லாமல் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில மாற்று பலன்களை சனி பகவான் வழங்குவார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாகவும் முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை தான் சனி வக்கரக பேச்சு என்று கூறுவாங்க. இப்படி பின்னோக்கி நகர்வதனால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை சனி பகவான் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவானால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்கள் இது நாள் வரையிலும் நிறைய கடன் தொல்லையினாலையும் சில பேர்லாம் சொத்தே இழந்திருப்பீங்க. சில பேர்லாம் நிலத்தை விற்றுட்டு அதை வைத்து கடன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சில பேர்த்துக்கெல்லாம் அமைந்திருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களை 5 வருட காலமாகவே படாத பாடு படாத கஷ்டங்கள் அத்தனையும் நீங்கள் பட்டிருப்பீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழப்போகுது. இந்த மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் நிறைய இழப்புகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி இந்த சனி வக்கரக பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் சில நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இனி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. அதே மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. இது நாள் வரையிலும் வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கலையே, போதுமான ஊதியம் பத்தலையே, நம்ம மேலும் மேலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இனி ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த சனி வக்கரக பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் வழங்க இருக்கிறார். இதனால் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கை தரமும் இனி உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையலையே, வரன் அமைந்தாலும் அதில் சின்ன சின்ன தடைகள் வருதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் இது நாள் வரையிலும் நஷ்டங்களையும் சில இழப்புகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த இழப்புகள் எல்லாம் இனி சரி செய்து படிப்படியாக உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஒரு வீடு கட்டலாம் அல்லது ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு நிலமோ அல்லது வீடோ இது ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க.
இதுமாதிரி நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே அரசு உத்தியோகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஆனால் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்யணும். கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரையிலும் குடும்ப உறுப்பினர்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வீட்டில் குடும்பத்தில் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மற்ற குடும்ப உறவினர்களுக்கிடையே பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. வக்கரக பயிற்சிக்கு அப்புறம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டும் என்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வரவுகள் சிறப்பாகவே இருக்குது. இதுனா வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களும் பட்ட கடன்களும் இனி அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வரப்போகிறீங்க. வேலையில் இருந்தால் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்குங்க. சம்பளத்தில் இருந்து பதவி உயர்வு கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைம்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வுலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் கடுமையாக முயற்சி செய்யணும். கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலையில் இருந்தவங்க இது நாள் வரைக்கும் நல்ல சம்பளம் இல்லையே, சம்பளம் இருந்தாலும் 10 நாளைக்கு தான் நிற்குது, மீதி இருக்கிற 20 நாளையும் கையில் பணம் இல்லாமல் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி தான் பொழப்பு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கே அப்படின்னு இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலைமை எல்லாமே மாறப்போகுது நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. முக்கியமாக வேலை ரீதியாக ஒரு சிம்மாசனத்தில் அமரும் காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வரப்போகிறீங்க. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இது நாள் வரையிலும் உங்களுடைய பூர்வீக சொத்துலாம் உங்கள் கைக்கு வந்து சேராமல் இருந்திருக்கும். இந்த குரு பயிற்சியிலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த வக்கரக பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. அதனால் இன்னும் நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. உங்களுக்கு எதிராகவே அவங்க செயல்படுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீட்டில் இருக்கிற விஷயங்களை பொதுவாக எந்த நண்பர்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் கொஞ்சம் கோபம் உங்களுக்கு கூடுதலாகவே வரும். அதே மாதிரி சின்ன சின்ன வாயெல்லாம் யார்கிட்டையாவது கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சண்டைக்கெல்லாம் செல்ல வேண்டாம். யார் மனதையும் புண்படுத்தாமல் செயல்படுங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் உங்களுடைய முன்னோர்கிட்டையும் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் யோசித்து முடிவெடுங்க. வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட கடன் தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய செலவு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த இழப்பை எல்லாமே சரி செஞ்சிருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வரப்போகிறீங்க. விருச்சிக ராசிக்காரங்க கடந்த 5 வருடமாகவே பட்ட கஷ்டம் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இனி நல்லதொரு காலம் உங்களுக்கு அமைய போகுது.
உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுக்காதவங்க கூட இனி உங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம இருந்தவங்க கூட அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு இனி லாட்ரி யோகம் அடிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பிஸ்னஸ் மூலிலும் திடீர்னு உங்களுக்கு லாபம் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். வருமானமும் கொஞ்சம் உயர ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தரும் நீங்கள் இதுனா வரையிலும் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தோட 2-3 மடங்கு சம்பளம் சேர்த்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நேர்மையான எண்ணங்களை கடைபிடிங்க. நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தாங்க வெற்றி. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பழனி முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. Thank you.